கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நல்ல சாட்சி நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு தெய்வம் செய்த ஒரு நன்மையை நான் சாட்சி பகிர்கிறேன். ஏன்னா வேதம் சொல்லுது, அப்போஸ்தலர் நடவடிக்கை 1வது அதிகாரத்தில், உன்னதத்திலிருந்து வருகிற ஆவியினால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள், அப்பொழுது பூமி முழுவதும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று ஏசப்பா சொன்னாங்க. நாம் எல்லோரும் தேவனுடைய ஆவியை பெற்ற தேவனுடைய பிள்ளைகள். நம்ம ஏசப்பாவுக்கு சாட்சி. ஆமே. ஆமாம், என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்று ஏசப்பா சொன்னது போல, ஆமே, ஆமாம், நம்மை பார்க்கிறவர்கள் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பார்கள். இயேசு கிறிஸ்துவின் அன்புக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய வல்லமைக்கும் அவருடைய எல்லா ஐஸ்வர்யத்துக்கும் நற்குணத்துக்கும் நம்ம தான் சாட்சி. ஓகே, அப்படி ஊழியத்தில் நடந்த ஒரு சாட்சியோட தொடங்குறோம். இந்த சாட்சி நேரம் ஊழியத்தில் ஒவ்வொருத்தருக்கும் செய்கிற சாட்சியை ஆமாம் தைரியமாக போட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா கர்த்தர் செய்த நன்மை இல்லையா? ஜீவனுள்ள சாட்சி அநேக சாட்சிகளை உயிர்ப்பிக்கும். நான் பார்க்குறேன், நான் நிறைய ஊழியத்தில் நடந்து பார்த்துருக்கிறேன். ஒரு சாட்சி அநேக சாட்சிகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அப்படி இன்றைக்கி சொல்ல போகிற சாட்சி உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய சாட்சியாக மாறுவதாக. பாருங்கள், இன்றைக்கி டேட்டு ஜூலை மாதம் 2ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நாங்கள் லைவ் ஸ்டார்ட் பண்ணி டெய்லி ஆராதனை காலையிலையும் சாயங்காலமும் கர்த்தர் நல்லவர் ஊழியத்தில் யூடியூப்பில் ஃபேஸ்புக்லேயும் உண்டு. ஆரம்பித்த உடனே நெட்வொர்க் இஷ்யூவாக இருந்துச்சு. ஃபேஸ்புக்கில் லைவ் கட் ஆகிட்டு யூடியூப்லேயும் கொஞ்சம் விட்டு விட்டு வந்துச்சு. அப்போ நாங்கள் நார்மல் நெட்டும் ஒய்ஃபை நெட்டும் மாற்றி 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 ட்ரை பண்ணி பார்த்தோம். ஒரு அரை மணி நேரம் அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி விட்டு விட்டு வந்துச்சு. நெட்வொர்க் இஷ்யூவாக இருந்துச்சு. உடனே அந்த நிமிஷத்துலேயே ஒரு கால் மணி நேரமும் அரை மணி நேரத்துக்குள்ளே உடனே அந்த நிமிஷத்துலேயே சபையார் யாரும் ஒருமனப்பட்டு, ஆண்டவரே இந்த பிரச்சனை இப்பொழுதே ஸ்டாப் ஆகட்டும், இந்த நெட்வொர்க் பிரச்சனை இப்பொழுதே ஸ்டார்ட் ஆகட்டும், லைவுக்கு எந்த தடையும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒருமனப்பட்டோம். அதுக்கு பிறகு 1.5 மணி நேரம் லைவ் இருக்கும், சரிங்களா? 7:30 மணி வரைக்கும் ஆண்டவர் கர்த்தர் சாட்சியாக சொல்கிறேன். அதுக்கு பிறகு அந்த நெட்வொர்க் இஷ்யூ வரவே இல்லை. கரங்களை தட்டி ஆமென். இது நடந்த உண்மை, ஜீவனுள்ள சாட்சி, சரிங்களா? ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதனை கேட்குற நீங்கள் யாராவது ஊழியத்தை சேர்ந்தவங்க பாஸ்டர்ஸ் யாராவது கேட்டிங்கன்னா, இல்லைன்னா யாராவது இந்த லைவ் போடுறவங்க நெட்வொர்க் இஷ்யூவில் கஷ்டப்படுறீங்கன்னா, நீங்கள் லைவுக்கு மாத்திரம் இல்லைங்க, நீங்கள் ஊழியம் செய்வீங்க, லைவ் போடுவீங்க, இல்லைன்னா கூட நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருப்பீங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இன்டர்நெட் சேவையில் வச்சு உங்களுக்கு இன்டர்நெட் மூலமாக உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் பிரச்சனையாக இருக்குன்னா, இதனை கேட்கிற உங்களுக்கு இந்த சாட்சி வேலை செய்யும். இதனை கேட்குற நீங்கள் யாராக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில நெட்வொர்க் இஷ்யூனால ஏதாவது கஷ்டத்தில் இருப்பீங்கன்னா, உங்கள் வேலைக்கு சிரமமாக இருக்குன்னா, உங்கள் ஊழியத்துக்கு சிரமமாக இருக்குன்னா, ஏதாவது பிரச்சனை ஃபேஸ் பண்ணீங்கன்னா நாங்கள் மனதார ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் ஊழியத்தில் செஞ்ச அற்புதத்தை தேவன் உங்கள் வாழ்க்கையிலையும் செய்வார். கரங்களை தட்டி ஆமாம், நெட்வொர்க் இஷ்யூனால உங்கள் ஊழியத்தில் எந்த பிரச்சனை வந்தாலும், நெட்வொர்க் இஷ்யூனால உங்கள் வேலையில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இயேசு கிறிஸ்து வல்லமையுள்ள நாமத்தினால் அது நீங்கி போவதாக. ஒருவேளை நெட்வொர்க் கிடைக்காதனால வெளிநாட்டில் இருக்கவங்ககிட்ட பேச முடியாமல் பிரச்சனை இருந்தீங்கன்னா, வீடியோ கால் பண்ணி பேச முடியாத பிரச்சனை இருந்தீங்கன்னா, வெளியூரில் இருக்கிற படிக்கிற பிள்ளைகிட்ட பேச முடியாத நெட்வொர்க் இஷ்யூ இருக்குன்னா, இயேசு நாமத்தினாலே சொல்கிறேன், உங்களுக்கு இருக்கிற அந்த நெட்வொர்க் இஷ்யூ கட்டாயம் மாறும். இயேசு நாமத்தினால கரங்களை தட்டி எந்த நெட்வொர்க் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கஷ்டத்தை தருகிற, உங்களுக்கு சமாதானம் இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்துகிற அந்த பிரச்சனை இயேசு நாமத்தினால் நீங்கி போகும். ஓகே, காட் bless you. மனதார ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக. இது அநேகருக்கு இந்த சாட்சி ஆசீர்வாதமாய் மாறும். நான் விசுவாசத்தோடு பேசியிருக்கிறோம், இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். ஓகே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதம் செய்வார். இதை கேட்டுட்டு உங்கள் வாழ்க்கையில அற்புதம் செய்தார்னா இதுக்கு கீழேயே நீங்கள் வந்து கமெண்டில் சாட்சி போடுங்க. சரிங்களா? டேட்டு டைமெல்லாம் நோட் பண்ணிட்டு போங்க. இந்த சாட்சி, ஆண்டவரே இப்படி ஒரு சாட்சியை நான் கேட்டேன் இந்த ஊழியத்தில், இந்த இதில் சேனலில் நான் கேட்டேன், அது நன்மை எனக்கு நடக்கட்டும், நான் சாட்சி போடுறேன் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நன்மை செய்வார். நீங்கள் இயேசு கிறிஸ்துக்கு சாட்சி, நீங்கள் எங்கள் ஊழியத்துக்கு சாட்சி இல்லை. நீங்கள் கர்த்தர் நல்ல ஊழியத்துக்கு சாட்சியாக மாற போகிறது கிடையாது. நீங்கள் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு செய்த அற்புதத்தை தான் நீங்கள் போட போகிறீங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் இயேசு கிறிஸ்துக்கு சாட்சி என்பது வெளியரங்கமாகும். இந்த சேனல் மூலமாக வெளியரங்கமாகும். கரங்களை தட்டி உங்கள் விசுவாசம் உலகமெங்கிலும் பிரசித்திப்படுத்தப்படும். ஓகே, நம்புறீங்களா? ஓகே, நம்ம மனதார ஆசீர்வதிக்கிறோம். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். நல்ல தகப்பனே, இப்பொழுதும் இதனை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் இந்த ஜீவனுள்ள சாட்சி தொடுகிறக்க நன்றி, வேலை செய்கிறக்க நன்றி. ஒவ்வொருக்கும் நடப்பதாக. எங்கள் ஊழியத்தில் நடந்த போல எங்கள் ஊழியத்தில் ஒவ்வொரு முறையும் இனி நெட்வொர்க் இஷ்யூனால லைவ்ல எந்த பிரச்சனையும் வராதபடி கர்த்தர் பாதுகாப்பதற்காக நன்றி. அதே போல் நெட்வொர்க் இஷ்யூனால இதனை பார்க்கிற யாருக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அது இப்பொழுதே நீங்கி போகட்டும். சாட்சியாக நீங்கள் நிறுத்துகிறக்க நன்றி. உங்கள் நாம மாத்திரம் பெரிதாய் மகிமைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சகல துதிகன மகிமையெல்லாம் அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பணிந்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மேம்படுத்தும். God bless you. கர்த்தர் நல்லவர். மீண்டும் ஒரு நல்ல கர்த்தர் நல்லவர் ஊழியத்தின் சாட்சியின் மூலமாக உங்களை சந்திக்கிறோம். சாட்சி நேரத்தில் சந்திப்போம். God bless you. கர்த்தர் உங்களை குடும்ப குடும்பமாய் ஆசீர்வதித்து உயர்த்துவார்கள். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். நிச்சயமாகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலுக்கும் அவருடைய வல்லமைக்கும் அவருடைய அன்புக்கும் அவருடைய ஆசீர்வாதத்துக்கும் அவருடைய ஐஸ்வர்யத்துக்கும் நீங்கள் தான் சாட்சி. அவரை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் தான் சாட்சி. கர்த்தர் நம்மளை சாட்சியாக வெளியரங்கமாக்குவார். இன்னும் அநேக தேசத்துக்கு நம்மை கர்த்தர் சாட்சியாக ஆமேன் வெளியரங்கமாக்குவார். ஓகே, நீங்கள் சாட்சிகளாக இருக்கிறது வெளியரங்கமாகும். God bless you. கர்த்தர் நல்ல அநேக நன்மைகளை கர்த்தர் நம் வாழ்க்கையில் செய்வார்கள். கிரகிக்க முடியாத நன்மைகளையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் நம்ம ஊழியங்களிலையும் செய்வார். கரங்களை தட்டி ஓகே, God bless you. சந்தோஷம். மீண்டும் அடுத்த சாட்சி நேரத்தில் சந்திக்கலாம். Thank you. என் பேர் JERONKUMAR. சரிங்களா? ஓகே, சரி, thank you.